Indian Princess with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று கரூர் மாவட்டம் கோடாங்கிப்பட்டியில் நடந்த திமுக முப்பெரும் விழா ஒரு அரசியல் நிகழ்வு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு உதாரணமாய் அமைந்திருக்கிறது. விழா நடைபெறும் இடத்துக்குள் நுழைந்தவுடன் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது இருநூறு அடி நீளமும் அறுபது அடி அகலமும் கொண்ட மேடை. சாதாரணமாக ஒரு பொதுக்கூட்ட மேடை இருக்கக்கூடிய அளவை விட இம்முறை மிகப்பெரிய பரப்பளவுடன் உருவாக்கப்பட்டது. மேடை அமைப்பு மட்டுமல்லாமல் அதனை சுற்றியுள்ள அலங்காரங்கள், வண்ண கொடிகள், ஒளி விளக்குகள் மிளிர வைத்தன. ஒரு லட்சம் இருக்கைகள் வரிசையாக வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு இருக்கையிலும் குடிநீர் பாட்டில், இனிப்பு, காரம், பேப்பர் பிளேட், டிஷ்யூ ஆகியவை அடங்கிய பைகள் வைக்கப்பட்டிருந்தன. மொத்தம் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பைகள் தயார் செய்யப்பட்டிருந்ததாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். பெரிய அளவிலான கூட்டம் வரும் நிலையில் சிறிய விஷயங்களையும் கவனித்தல் குறிப்பிடத்தக்கதாக அமைந்தது. கரூர், அரவக்குறிச்சி, குளித்தலை, கிருஷ்ணராயபுரம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்தும் தொண்டர்கள் வருகை தந்தனர். ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் பேர் வரை வருவார்கள் என கணிக்கப்பட்டதால் மொத்தம் இரண்டு லட்சம் பங்கேற்பாளர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. விழா நாளன்று மழை பெய்த போதும் மக்கள் பெரும்பான்மையாக தங்கி நிகழ்வை முழுமையாக கண்டு ரசித்தனர். பலர் குடை பிடித்தபடியும் சிலர் மழையில் நனைந்தபடியும் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மைதானத்தின் நுழைவாயிலில் பாரம்பரிய செண்டை மேளம், ஒயிலாட்டம், ட்ரம் செட் ஆகியவை ஒலித்தன. மேடையை நோக்கிச் செல்லும் சுமார் எட்நூறு மீட்டர் நீள பாதை தார் போடப்பட்டு அந்த வழியாக வாகனங்கள் நுழைந்தன. நகரின் முக்கிய இடங்களில் பிரம்மாண்ட பலூன்கள் பறக்கவிடப்பட்டு விழா சூழலை அழகுபடுத்தின. விழாவின் போது பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. தந்தை பெரியார் விருது, பேரறிஞர் அண்ணா விருது, கலைஞர் விருது உள்ளிட்டவை அதில் அடங்கும். நிகழ்ச்சியில் கட்சித் தலைவர்களின் உரைகளும் இடம்பெற்றன. மழை பெய்ய ஆரம்பித்த போது கூட்டம் குறைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பங்கேற்பாளர்கள் பெரும்பாலும் அங்கிருந்தே நிகழ்வை கண்டு ரசித்தனர். சிலர் நாற்காலிகளை தலையில் வைத்துக் கொண்டும் சிலர் மழையில் ஆட்டம் போட்டுக் கொண்டும் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்தனர். இந்த முப்பெரும் விழா ஏற்பாடுகள், மக்கள் பங்கேற்பு மற்றும் நிகழ்ச்சியின் ஒழுங்குமுறையால் கரூர் மாவட்டத்தில் அண்மை காலங்களில் நடைபெற்ற குறிப்பிடத்தக்க அரசியல் நிகழ்வுகளில் ஒன்றாக பதிவு செய்யப்பட்டது. மழையிலும் இடையூறு இல்லாமல் நிகழ்ச்சியை நிறைவு செய்த விதம் ஏற்பாட்டின் தனிச்சிறப்பை வெளிப்படுத்தியது. Indian Princess with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.